1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிம்மராசி நேயர்களுக்கான பலன்கள் தாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நடைபெற இருக்கக்கூடிய பலன்களானது அவரவர்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தாங்க அமையுது. அந்த வகையில் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்திற்கான கிரக அமைப்புகளையும் அந்த கிரக அமைப்புகளின் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின் முக்கிய அங்கமாக பார்க்கப்படக்கூடியது கிரக அமைப்புகள் தாங்க. அந்த வகையில் மார்ச் மாதத்தில் 4 விதமான கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது நடைபெற இருக்கு. இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான தாக்கங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில் மார்ச் மாதம் கிரகங்களில் புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் ஆகிய ராசிகள் வந்து பெயர்ச்சி அடைய போகிறாங்க. இதனோடு சேர்ந்து சனி பகவானுடைய உதயமும் இந்த மாதத்தில் நடக்க இருக்குங்க. இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. கூடவே யாருக்கெல்லாம் சிம்மராசியானது இருக்கோ அவங்கெல்லாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதமாக தாங்க இருக்க போகுது. ராசிநாதன் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து சனி பகவானோடு சேர்ந்து 7வது வீட்டில் வந்து இருக்காங்க. இதன் காரணமாக உங்களோட வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகளானது கண்டிப்பாக ஏற்படும். நீங்க வியாபாரம் செய்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க இருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, ரெண்டுலேயுமே வந்து ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் 6வது வீட்டிலையும் ராகு பகவான் 8வது வீட்டிலையும் வந்து இருக்காங்க. இதனால உங்களுடைய ஆரோக்கியத்திலும் ஏற்ற இறக்கங்களை வந்து சந்திக்க வேண்டி வரும். குரு பகவான் உங்களுக்கு அப்பப்போ நிவாரணம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. இருப்பினும் கூட பிரச்சனைகளை சமாளிக்க உங்களுடைய தரப்புல இருந்து நீங்களும் வந்து முயற்சிகளை வந்து எடுக்கணும். அப்போதான் ஓரளவுக்கு பிரச்சனைகளை வந்து உங்களால் சமாளிக்க முடியுங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க.
இருப்பினும் கூட இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கூடவே உங்களுடைய உறவுகளில் கூட ஏற்றத்தாழ்வுகளானது காணப்படலாம். ஒரு சிலருக்கு அன்புக்குரியவர்களுடைய ஆதரவானது கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அவங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு தொடர்ச்சியாகவே இருக்கும். ஏதாவது பிரேக்கப் ஆகிடுமோ அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா காதல் உறவுகளில் எந்த விதமான பிரச்சனையுமே இந்த மாதத்தில் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு மன அழுத்தங்களானது ஏற்படலாம். அப்படிப்பட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டும். மாதத்தினுடைய தொடக்கத்தில் 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 6வது வீட்டில் செவ்வாய் பகவோடு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல கடினமாக உழைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே நீங்கள் கடினமாக உழைப்பதற்கு தேவையான தைரியத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வேலையில் நல்ல முயற்சி, கடினமான உழைப்பு போன்றவை எல்லாமே இருக்குங்க. 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு 9வது வீட்டில் வந்து இருக்க போறாரு. 9வது வீட்டில் அமர்ந்து 5வது வீட்டை முழுமையாக வந்து பார்வையிட போறாருங்க. கூடவே இவரது பார்வை 3வது வீட்டையும் வந்து பார்வையிடுது. பொதுவாகவே குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்குத்தான் பலன்களானது அதிக அளவு இருக்கும். அதனால குரு பகவானுடைய இந்த பார்வை உங்களது முயற்சிகளை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்குவாரு. மேலும் இந்த மாதம் உங்களுடைய மனம் அறிவை அடையக்கூடிய நோக்கில் தாங்க இருக்க போகுது. ஆனாலுமே கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சோம்பல் உணர்வும் கொஞ்சம் இருக்கும். பலவீனமாக ஒரு சிலர் வந்து இருப்பீங்க. அதன் காரணமாக நீங்கள் பல சவால்களை வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து மோதல்களுக்கு கூட வழி உண்டு. இருப்பினும் கூட உங்களுக்கு 5ஆம் வீட்டிலுடைய குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உடன் பிறந்தவர்களால் நீங்கள் மகிழ்ச்சியை வந்து அடைவீங்க. அதே போல் 4வது வீட்டுக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து 6வது வீட்டில் வந்து இருக்க போறாருங்க. இதனால சொத்து சம்பந்தமான தகராறுகள் வந்து ஏற்படலாம். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் கூட ஏற்படுங்க. ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதி பார்த்தீங்கன்னா சவால்கள் அனைத்துமே வந்து குறைஞ்சு போயிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்படும். 5ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் 9வது வீட்டில் இருந்துக்கிட்டு அங்கிருந்து உங்களுக்கு 5வது வீட்டை வந்து பார்க்குறாருங்க. இதனால் உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். மேலும் உங்களுக்கும் உங்களது அன்புக்குரியவருக்கும் இடையிலான அன்பு, உணர்வு போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒருவருக்கொருவருடைய நம்பிக்கையும் வந்து அதிகரிக்குங்க. மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சூரிய பகவான் சனி மற்றும் புதன் பகவானோடு சேர்ந்து உங்களுக்கு 7வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. அந்த நேரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் 6வது வீட்லையும் ராகு பகவான் 8வது வீட்லையும் இருக்கிறாங்க.
இதனால் ஏழாவது வீட்டில் ஒரு துன்பமான நிலை கண்டிப்பாக ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏதாவது பதற்றமான சூழ்நிலையானது ஏற்படலாம். மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஆறாவது வீட்லையும் ராகு பகவான் எட்டாவது வீட்லையும் அமர்வதால் உங்களுடைய செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. செலவுகளின் அளவு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அவற்றை கையாள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். மேலும் உங்களுடைய நிதி நிலையை நீங்கள் நேரடியாக வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தாங்க செலவுகளானது இருக்க போகுது. ரெண்டாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இதனால் பணத்தை சேமிக்கிறதுலையும் ஒரு சில சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படும். மாதத்தினுடைய தொடக்கத்தில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான சனி பகவானோடு சேர்ந்து ஏழாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் ஒரு சிலருக்கு உடல்நல குறைவுகளானது ஏற்படலாம். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து உச்ச ராசியில் அமர்ந்து ஆறாவது வீட்லேயும் ராகு பகவான் எட்டாவது வீட்லேயும் வந்து இருக்காங்க. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களது உடல்நல குறைவை நேரடியாக வந்து குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. இதனால் சிம்மராசி நேயர்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. உடல் நலத்தின் மீது ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. முழுமையான அக்கறையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து தவிர்க்க முடியும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமும் கூட. குரு பகவானும் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. இதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுறதுக்கு அவரும் வந்து முயற்சிப்பார். இருப்பினும் கூட உங்களது ஆரோக்கியம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களால என்ன செய்ய முடியும்? அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலையில் நம்ம எத்தகைய பிரச்சனைகளையும் கண்டிப்பாக நம்மளால் சமாளிக்க முடியும். அதனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்கள் உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளையும் உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். குரு பகவானுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவர் உங்களுக்கு தகுந்த சூழ்நிலையில் உங்களை காப்பாற்றி கொடுப்பாருங்க. அதை நினைவில் வைத்துக்கோங்க. கூடவே உங்களால் முடிந்த வரைக்கும் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சிம்மராசி நேயர்களே கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா சூரிய பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு எப்போதுமே தைரியம், தன்னம்பிக்கை போன்றவை எல்லாமே அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வாங்க. மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தை நீங்கள் கடந்து வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல காலம் காத்திருக்கு. மேலும் குரு பகவானுடைய உதவியால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய செலவுகளை கூட உங்களால் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். அதனால் முயற்சியும் தன்னம்பிக்கையும் எப்போதுமே வந்து கைவிட்டுறாதீங்க. மேலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு ஒரு எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தை தவறாமல் வந்து செய்யுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்காக அர்க்கைய அர்ச்சனை வந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களது அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகி போகும்.
இந்த பதிவின் மூலமாக சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தினந்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.